வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
அலர் நீ அகிலம் நீ அத்தியாயம் 4. தண்ணீரை திறந்து விட்டவள் ஒரு மூச்சு அழுது தீர்த்தாள். அவன் தொட்ட இடங்கள் அனைத்தும் தீயாய் எரிந்தது. ஒவ்வொரு அணுவிலும் அருவெருப்பு மட்டுமே மிஞ்ச குளிர் என்றும் பாராமல் ஷவரை திறந்த அடியில் நின்றாள். ஏதோ பட்ட பாவத்தை நீரில் கரைப்பதைப் போல தேய்த்து தேய்த்து கழுவியவளின் கண்ணீரும் நீரோடு சேர்ந்து வழிந்தது. சே, நீயெல்லாம் ஒரு பொண்ணா? அவளுக்கே அவள் மீது கோபம் பெருக முகத்தில் அறைந்து கொண்டவள் குளியலறை என்றும் பாராமல் தரையிலேயே மண்டியிட்டு கதறினாள். ஆங்காங்கு கன்றி சிவந்திருந்த காயங்களும் நகக்கண்களும் நடந்ததை மீண்டும் மீண்டும் அவளுக்கு நினைவுபடுத்த எவ்வளவு நேரம் தண்ணீருக்கு அடியிலேயே நின்றிருப்பாளோ. கதவு தட்டப்படும் ஓசையில் தன்னை சுதாரித்து கொண்டு எழுந்தாள். Any problem? உள்ளே போய் ரொம்ப நேரமாச்சே. ஆரியன் தான் அந்த பக்கம் இருந்து விசாரித்தான். இதோ வர்றேன் பதில் கொடுத்தவள் அங்கிருந்த பூந்துவாலையை எடுத்து மார்பில் முடிந்து கொண்டு கதவை திறந்து எட்டி பார்க்க, ஓ குளிச்சிட்டியா? அவனது பார்வை சட்டென்று மாற, ஐயோ மறுபடியுமா? அவளுக்கு பயம் பிடித்து கொண்டது. ஒன்றும் பேசாமல் வெளியே வந்து தன் உடைகளை எடுத்தவளை அவன் பின்னோடு அணைத்தான். சட்டென்று உடல் விரைப்புற அப்படியே நின்றவளின் மாற்றத்தை உணர்ந்து கொள்ளும் நிலையில் எல்லாம் அவன் இல்லை. ஷால்வி? ஆரம்பித்தவனின் கரங்கள் அவள் பதிலையெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. விடியும் வரை கூடி கழித்தவன் வெகு நாட்களுக்கு பிறகு நிம்மதியாய் அயர்ந்து உறங்கினான். சூரியனின் கதிர்கள் சுல்லென்று முகத்தில் படர உறக்கம் கலைந்தவனின் உதட்டோரம் ஒரு மெல்லிய புன்னகை வந்து அமர்ந்து கொண்டது. விழித்தவனின் பார்வையில் கிளம்புவதற்கு தயாராய் அமர்ந்திருந்த மகதி வந்து விழ, குட் மார்னிங். சோம்பல் முறித்தவன் பளிச்சென்று புன்னகைத்தான். ஒரு கணம் அவனது சிரிப்பில் லயித்த மனம் மறுகணமே குட் மார்னிங் என்று திணறியபடி திரும்பிக் கொண்டது. உன் பேர் என்ன? இருவருக்குமே மற்றவரின் பெயர் இன்னுமே தெரியாதுதான். மகதி. ஓ, நைஸ் நேம். நான் ஆரியன். இந்த நைட்டை என்னால் மறக்கவே முடியாது. Thanks for all. இந்த பேச்சையெல்லாம் அவனுக்கு சகஜம். அவளுக்கும் முள்ளின் மேல் நிற்கும் உணர்வு. இந்தா வச்சுக்கோ. 2 கத்தை பணத்தை அள்ளி அவள் கையில் வைக்க அவளோ உயிருடன் மரித்து போனாள். எதற்கான விலை இது? மனம் சம்மட்டியால் அடித்து எதற்கு இந்த பணம் என்பதை அவளுக்கு உணர்த்த இதழ்களை கடித்து விசும்பலை அடக்கினாள். மருத்துவமனையில் உயிருக்கு போராடும் தாயின் முகம் தோன்ற ஒரு பெருமூச்சுடன் அந்த பணத்தை எடுத்து கைப்பையில் வைத்தாள். வெயிட் பண்ணு, நானே டிராப் பண்றேன். இந்த ஏரியாவில் ஆட்டோ எதுவும் கிடைக்காது கூறிவிட்டு அவன் குளியலறைக்குள் நுழைய போக, இல்ல சுப்பையா அண்ணா வர்றதா சொன்னாரு. அவன் பதிலை எதிர்பார்க்காமல் வெளியேறிவிட்டாள். அவள் முதுகையே ஒரு நொடி வெறித்தவன் பிறகு தோளை குலுக்கிக் கொண்டு குளியலறைக்குள் புகுந்தான். அன்று பத்மாவதிக்கு அறுவை சிகிச்சை செய்ய குறிக்கப்பட்டிருந்த நாள். காலையிலேயே எழுந்து கோவிலுக்கு சென்றுவிட்டு பெண்கள் இருவரும் மருத்துவமனைக்கு வந்துவிட்டனர். காலையிலிருந்தே அறுவை சிகிச்சைக்கான ஆயத்தங்கள் ஆரம்பமாகிவிட சரியாக 10 மணிக்கு ஆபரேஷன் தியேட்டருக்குள் அழைத்துச் செல்லப்பட்டார் பத்மாவதி. 3 மணி நேரம் அறுவை சிகிச்சை தொடர்ந்தது. மகதியும் சுகன்யாவும் அரைவாசலிலேயே கடவுளை வேண்டிக் கொண்டு அமர்ந்திருந்தனர்.
நத்திங் டு வரி, ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சது. இனி எந்த பிரச்சனையும் இல்லை. மருத்துவர் கூறிவிட்டு சென்ற பிறகுதான் இருவருக்கும் மூச்சே வந்தது. பணத்திற்கு எந்த பிரச்சனையும் இருக்கவில்லை. ஆப்ரேஷனுக்கு தேவையான பணத்தை சுப்பையா கொடுத்திருந்தான். அதுபோக அன்று ஆரியன் கொடுத்த பணமே அளவுக்கு அதிகமாக அவள் கையில் இருந்தது. 3 நாட்கள் அப்சர்வேஷனுக்கு பிறகு நார்மல் வார்டுக்கு மாற்றப்பட்டார் பத்மாவதி. இன்னுமே எழுந்து நடக்கவெல்லாம் முடியாது. மூளையை பாதிக்கும் அமீபாவைத்தான் அழித்தாகிவிட்டது. சுய உணர்வை இழந்து கோமாவிற்கு செல்லும் பிரச்சனை இனி இல்லை. மற்றபடி எழுந்து நடமாடுவதையெல்லாம் பிறகுதான் சொல்ல முடியும் என்று மருத்துவர் கூறிவிட்டார். இரு பெண்களும் ஆளுக்கொரு பக்கமாய் தாயின் கரங்களை பிடித்துக்கொண்டு மண்டியிட்டு அமர்ந்திருந்தனர். இன்னுமே மகதியால் நம்ப முடியவில்லை. ஒற்றையாளாக நின்று தன் தாயை நோயின் பிடியிலிருந்து மீட்டு வந்திருக்கிறோமா என்று ஆச்சரியமாக இருந்தது. வாஞ்சையுடன் தலையை நீவிவிட்டு புன்னகைத்த இந்த தாய்க்காக தன் கற்பை இழந்தாலும் சரிதான் என்று தோன்றியது அவளுக்கு. அம்மா உங்களை விட்டுட்டு போயிடுவேன்னு ரெண்டு பேரும் பயந்துட்டீங்களா? சோபையாய் அவர் வினவியதுதான் தாமதம். இருவரும் அவரது கரங்களில் முகம் புதைத்து தேம்ப ஆரம்பித்தனர். ரொம்பவே பயந்துட்டோம்மா, பணத்துக்காக அக்கா போகாத இடமே இல்லை, தங்கை சுகன்யா கூறிவிட்டு விசும்ப அவருக்குமே அப்பொழுதுதான் பணத்தின் நினைவு வந்தது. ஆமா, இவ்வளவு பணத்துக்கு என்னம்மா பண்ணின, லட்சக்கணக்கில் ஆகியிருக்குமே. மகதியின் முகம் ஒரு கணம் இருண்டு பின் இயல்பானது. ஃப்ரெண்டோட அப்பா கிட்ட கடன் வாங்கினேன்மா, இப்போ அதை பற்றியெல்லாம் பேச வேண்டாம், நீங்கள் சீக்கிரமாக குணமாகி வர்ற வழியை பாருங்க. தாயிடம் பேச்சை மாற்றியவள், சுகன்யா உன்னுடைய ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, கிளம்பு என்று தங்கையையும் கிளப்பி விட்டாள். நீயும் கிளம்புமா மகதி, அதுதான் நர்ஸே என்னை பார்த்துக்கிறாங்களே, நீயும் காலேஜுக்கு கிளம்பு. இருக்கும் நிலையில் படிப்பு ஒன்றுதான் மாபெரும் துணை என்பது உரைக்க அவளும் தாயிடம் விடைபெற்று கிளம்பினாள். இப்போதைக்கு தாயிடமிருந்து மறைத்து விட்டாள்தான். ஆனால் எவ்வளவு காலம் இது சாத்தியம் என்று தெரியவில்லை. இப்பொழுது இல்லாவிட்டாலும் எப்பொழுதாவது தாயிடம் இதை கூறித்தான் ஆக வேண்டும். மனம் கூற கலக்கம்தான் அவளுக்கு. கல்லூரியிலும் ரம்யாவை தவிர இவளது விஷயம் வேறு யாருக்கும் தெரியவில்லை. எனவே சகஜமாகத்தான் பழகினர். நாட்கள் இப்படியே ஓடியது. இன்னுமா வேலையே ஆரம்பிக்கல மனோஜ்? உங்களுக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வந்து சேர்ந்துடுச்சு தானே? இந்த மெஷினுக்கு டிமாண்ட் ரொம்ப அதிகம். மார்க்கெட் இறங்கிறதுக்குள்ளே இந்த மெஷினை நாம் அறிமுகப்படுத்தினால்தான் லாபம் கிடைக்கும். ப்ரொடக்ஷன் ஸ்பீடை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்க. தன் முன்னால் நின்றிருந்த ப்ரொடக்ஷன் மேனேஜரிடம் பேசிக்கொண்டிருந்தான் ஆரியன். Okay sir. தேவைப்பட்டால் லேபர்ஸை எக்ஸ்ட்ரா டியூட்டி கூட பார்க்க சொல்லுங்க. அதுக்கு தனியாக பேமெண்ட் வாங்கிக்கலாம். இந்த மாத கடைசிக்குள்ளே எனக்கு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணி ஆகணும். Yes sir. பணிவுடன் தலையாட்டியபடி அந்த மனோஜ் சென்றுவிட உற்சாகத்துடன் லேப்டாப்பில் கவனம் பதித்தான் ஆரியன். என்னடா, எனக்கு தெரியாமல் ஏதாவது எனர்ஜி ட்ரிங்க் குடிச்சிட்டு வந்துட்டியா? இந்த கொஞ்ச நாளாவே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஒர்க் பண்ணுறியே. படு உற்சாகமாக வேலையில் ஆழ்ந்திருந்த நண்பனை யோசனையுடன் பார்த்தபடியே அவனுக்கு எதிரே இருந்த இருக்கையில் வந்து அமர்ந்தான் ஜீவன். பளிச்சென்று நண்பனை பார்த்து சிரித்தவன் மீண்டும் லேப்டாப்பின் புறம் பார்வையை திருப்பிக் கொண்டான்.
ஜீவன் கூறுவதும் உண்மைதான். சில நாட்களாகவே, அதாவது அன்றைய கூடலுக்கு பிறகிலிருந்தே அவன் இப்படித்தான் இருக்கிறான். மனதில் பொங்கி வழியும் உற்சாகம், வேலையில் யாராவது தவறு செய்துவிட்டால் கூட முன்பு போல் கோபப்படாமல் பொறுமையாக விளக்கும் விதம், அனைத்திற்கும் மேல் இந்த இடைப்பட்ட காலங்களில் இன்னொரு பெண்ணை தேடி போகாதது என அனைத்துமே அவனை பொறுத்தவரையில் புதிதுதான். இப்ப எதுக்கு குறுகுறுன்னு என் முகத்தை பார்த்துட்டு இருக்க? எழுந்து போய் வேலையை பாருடா. லேப்டாப்பிலிருந்து பார்வையை அகற்றாமல் ஆரியன் கூற, சம்திங் டிஃப்ரெண்ட் முணுமுணுத்தபடியே எழுந்து சென்றுவிட்ட நண்பனின் முதுகை நோக்கியவன் இதழ் பிரித்து சிரித்து கொண்டான். நண்பன் கூறியதைப் போல தான் உற்சாகமாக இருப்பது அவனுக்கும் புரிகிறது. ஆனால் காரணத்தை தான் தவறாக ஊகித்து கொண்டான். அந்த பொண்ணுக்கிட்ட என்னமோ மேஜிக் இருக்குது. பேர் கூட என்னமோ சொன்னாலே. ஆ, மகதி. இன்னைக்கு கெஸ்ட் ஹவுஸ்க்கு வர சொல்லுவோமா? என்னும் போதே இளமை உணர்வுகள் தலை தூக்கி தன் இருப்பை தெரியப்படுத்த சுப்பையாவிற்கு அழைக்க வேண்டும் என எண்ணிக்கொண்டான். காமத்தை மட்டுமே பிரதானமாக வைத்து அவளை சந்திக்க விரும்புபவன் ஒன்றை சிந்திக்க மறந்துவிட்டான். இந்த இடைப்பட்ட காலங்களில் தன் உடல் தேவைக்காக அவன் இன்னொரு பெண்ணை நாடவே இல்லை. இளமையின் உணர்வுகள் தலை தூக்கும் போதெல்லாம் விழித்துறைக்குள் தோன்றியது அவளது முகம் மட்டுமே. அவ்வளவு காலமாக எந்த பெண்ணாக இருந்தாலும் தன் தேவைகளை தீர்த்து கொண்டவனுக்கு இப்பொழுதெல்லாம் அவள்தான் வேண்டும் என்ற எண்ணம் தோன்ற ஆரம்பித்திருந்தது. அதன் பிறகு யோசிக்காமல் சுப்பையாவிற்கு அழைத்து விட்டான். சொல்லுங்க தம்பி, பொண்ணு ஏதாவது தேவைப்படுதா? சுப்பையா, அன்னைக்கு அரேஞ்ச் பண்ணின பொண்ணையே அனுப்ப முடியுமா? பேர் கூட மகதி. அந்த பொண்ணு இன்னைக்கு வராது தம்பி, வேற யாரையாவது அரேஞ்ச் பண்ணட்டுமா? இல்லை வேண்டாம். ஃபோனை துண்டித்து விட்டாலும் அதன் பிறகு கவனம் முழுதாக வேலையில் பதியவில்லை. இன்னைக்கு வரமாட்டானா என்ன அர்த்தம்? உடம்பு முடியலையா இல்லை வேற பக்கம்? ஓ காட், அதற்கு மேல் நினைக்கவே அவனுக்கு பிடிக்கவில்லை. எதுக்கு இப்போ டென்ஷன் ஆகிற? அந்த பொண்ணு ஒன்றும் உனக்கு மட்டும்தான் இல்லையே. மனம் எச்சரிக்கும் போதே அன்று நடந்த கூடல் நினைவுக்கு வந்தது. அவன் உணர்ந்த விஷயமும் அவளது கன்னித்தன்மை அவனிடம்தான் முதன் முதலில் பறிபோனது என்ற விஷயமும் தேவையே இல்லாமல் நினைவுக்கு வந்து போனது. சே, இது என்ன இடியாட்டிக் திங்கிங். தலையை உலுக்கிக் கொண்டவன் ஒரு வழியாக வேலையில் ஆழ்ந்தான். அன்று முழுவதும் வேலையில் தன்னை மூழ்கடித்து கொண்டாலும் அவ்வப்போது எட்டி பார்க்கும் அவளது நினைவுகளை அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதற்காக அவள் மீது காதல் என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. இன்றைய இரவு அவளுடன் கழித்தால் நன்றாக இருக்கும் என்ற எண்ணம் அவனுக்கு. அவன்தான் உடல் தேவையை தாண்டி அவளை காணவே மாட்டேன் என்கிறானே, அவனை சொல்லியும் குற்றமில்லை. இப்பொழுது அவர்களுக்கிடையே இருக்கும் உறவு அந்த உடல் தேவையினால் ஏற்பட்டது மட்டும்தானே. மாலை காரை ஓட்டிக்கொண்டு வீட்டிற்கு செல்லும் போதும் கூட ஊடும் பாடுமாக அவளது நினைவுதான் எட்டி பார்த்தது. போக்குவரத்து அதிகமில்லாத சாலையோரம் ஒரு கார் மட்டும் நின்று கொண்டிருந்தது. காரின் அருகே அவள், அந்த பெண் மகதி நின்று கொண்டிருந்தாள். இது மகதியாச்சே. யோசனையுடன் காரை ஓரம் கட்டியவன் இறங்கி அவள் அருகே நடக்கும்போதுதான் கவனித்தான், காருக்கு சற்று தள்ளி நின்று அமைச்சர் ஜெயபாண்டி யாருடனேயோ கைபேசியில் பேசிக் கொண்டிருப்பதை. மகதி, நீ இங்கே என்ன பண்ற? தன்னருகே வந்து நின்றவனை கண்டவுடனேயே அவளுக்கு தெரிந்துவிட்டது அவன் யார் என்று.
ஒரு கணம் உடல் அவமானத்தில் கூச விழிகளில் கண்ணீர் குளம் கட்டிவிட்டது. கண்ணீர் நிறைந்த முகத்துடன் அவனையும் கண்டுவிட்டு அமைச்சரையும் அவள் பார்த்து வைக்க அந்த ஒற்றை பார்வையிலேயே அவனுக்கு புரிந்து போனது அவள் எதற்காக அங்கு நிற்கிறாள் என்று. ஒன் செகண்ட் என்றவன் திரும்பி அமைச்சரிடம் நடக்க அதற்குள் அவரும் இவனை கண்டுவிட்டு அடடே ஆர்யன் நீங்களா என்றபடி கைபேசியை அணைத்துவிட்டு இவனருகே வந்தார். தொழில் உலகில் கொடிக்கட்டி பறக்கும் கோடீஸ்வரனை அந்த அமைச்சருக்கு தெரியாமல் இருந்தால்தான் ஆச்சரியம். இருவருக்கும் தொழில்முறையாக நல்ல பழக்கம் இருக்கிறது. இருவரும் சற்று தள்ளி நின்று என்னவோ பேசினர். இவன் கூறுவதற்கு அவர் புன்னகையுடன் தலையசைத்து கொண்டிருந்தார். இருவரையும் வெறுமையாக பார்த்து கொண்டிருந்த மகதிக்கு அப்படியே செத்து விடலாமா என்று தோன்றியது. இவளது நல்ல நேரமோ என்னவோ, அன்றைய நிகழ்வுக்கு பிறகு சுப்பையா போன் செய்யவே இல்லை. அவளது அன்னையையும் டிஸ்சார்ஜ் செய்துவிட அவரை கவனிப்பதிலேயே அவளது நேரமும் விரைந்து கொண்டிருந்தது. எழுந்து நடமாட முடியாது என்பதால் அனைத்தையும் இவள்தான் செய்ய வேண்டியதாய் போயிற்று. கல்லூரிக்கு கூட அவ்வப்போதுதான் செல்ல முடிந்தது. மெல்ல மெல்ல ஆர்யனுடன் நடந்த கூடலிலிருந்து அவள் மீண்டு வந்து கொண்டிருந்த நேரத்தில் சுப்பையா அழைத்தான். அரசியலில் கோலோச்சி கொண்டிருக்கும் ஒரு அமைச்சருடன் அவளுக்கான ஒரு நாள் இரவு குறிக்கப்பட அவளுக்கோ மனம் உடைந்து போனது. அன்னை அறியாமல் அழுது தீர்த்தவள் எப்படியோ அவரிடம் அதையும் இதையும் கூறி சமாளித்துவிட்டு கிளம்பி வந்துவிட்டாள். கிட்டத்தட்ட அவளது தந்தையின் வயது இருக்கும் ஒரு நபருடன் உறவு என்பது மனதோடு சேர்ந்து உடலையும் மரித்து போகச் செய்ய உயிரற்ற பிணமாய்த்தான் அந்த அமைச்சரின் காரில் ஏறி அமர்ந்தாள். இடையில் அவருக்கு போன் வர இவளும் இறங்கி நின்ற போதுதான் ஆரியன் பார்த்துவிட்டு இவளருகில் வந்து விசாரித்தது. என்ன பேசினார்களோ சிறிது நேரத்தில் திரும்பி வந்த ஆரியன் நாம போகலாம் என்றபடி அவளை அழைத்து கொண்டு காரில் ஏறிவிட்டான். தொடரும்.